காதலியை பார்க்கச் சென்ற இளைஞனின் சடலம் கண்டெடுப்பு. காதலியை பார்க்கச் சென்ற நிலையில் காணாமல் போன குளியாப்பிட்டிய பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தொன்று வயதான சுசித் ஜெயவங்சவின் சடலம் மாதம்பே பனிரெண்டாவ பிரதேசத்தில் வைத்து கண்டு பிடிக்கப்பட்டுள்ளதாக பொலிசார் தெரிவித்துள்ளனர்.
காடு ஒன்றில் சடலம் கண்டெடுக்கப்பட்டதாக பொலிஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட பொலிஸ் அத்தியட்சகர் சட்டத்தரணி நிஹால் தல்து தெரிவித்தார்.
கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்திரண்டாம் திகதி குளியாபிட்டிய இலுகேன பிரதேசத்தில் இளைஞர் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் பொலிசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதன்படி கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய குறித்த பகுதிகளில் பல பொலிஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்திருந்ததுடன், குறித்த சம்பவத்தின் பின்னர் சந்தேக நபர் ஒருவர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றமையினால் அதற்கமைய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. குறித்த சந்தேக நபர் தனது மனைவி மற்றும் குழந்தையுடன் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றிருந்த நிலையில், அவரது தாய் மற்றும் தந்தையை பொலிசார் கைது செய்துள்ளனர். வெலிமடை மற்றும் கப்பெட்டிபொல பிரதேசத்தில் வசிக்கும் இருவர் குற்றத்திற்கு உதவிய சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் திரு நிஹால் தல்துவ தெரிவித்தார். காணாமல் போன இளைஞன் படுகொலை செய்யப்பட்டதாக தெரியவந்துள்ளது. ஆனால் அது எவ்வாறு செய்யப்பட்டது அல்லது படுகொலையில் சம்பந்தப்பட்டவர்களை இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதற்கு மேலதிகமாக, குறித்த இளைஞனை கடத்திய சம்பவம் தொடர்பில் தலைமறைவாகியிருந்த பிரதான சந்தேகநபர் நேற்று ஆறாம் திகதி குளியாப்பிட்டிய நீதிமன்றில் ஆஜராகியதாகவும், இதுவரையில் கொலையை செய்த நபர் தொடர்பில் எவ்வித தகவலும் வெளியாகவில்லை எனவும் திரு நிஹால் தல்துவ தெரிவித்தார்.